வணக்கம் நண்பர்களே, இது Motorbike Tamil, நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Activa 125 BS6க்கு வந்து ஹெட்லைட் கட் ஆஃப் சுவிட்சு எப்படி வைக்கலான்றதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கட் ஆஃப் சுவிட்ச் வைக்கிறதுக்கு நமக்கு இந்த மாதிரி சுவிட்ச் ஒன்று வேணும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ரெண்டு தான் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு இருக்க மாதிரி ஒரு சுவிட்ச் ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி 3 பின் ஜாக் ஒன்று வேணும். இது எதுக்குன்னா இதில் நம்ம கனெக்ஷன் டைரெக்டாக பண்ண முடியாது இல்லையா? இது ரெண்டும் இருந்தால் போதும். நம்ம ஆக்டிவாவுக்கு கட் ஆஃப் ஹெட்லைட் சுவிட்ச் கட் ஆஃப் வச்சிடலாம். இது ஆக்டிவா 125ல இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காடி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த இடம் நம்ம கட் பண்ணி எடுக்க தேவையில்ல. உங்களுக்கு பின்னாடி பக்கம் காட்டுற பாருங்க, அந்த புஷ்ஷு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம சும்மா தள்ளனோம்னா வந்து அந்த இடம் ஓப்பன் ஆகி வந்துடும். இது சும்மா டம்மி கப்பு தான். டம்மி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. டம்மி கப்பு நம்ம எடுத்துகிட்டு அப்படியே நம்ம சுவிட்ச் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது இந்த இடத்த. இப்போ தள்ளுறோம் பாருங்கள், அந்த பீஸ் மட்டும் தனியாக வருது பாருங்கள். இது சும்மா டம்மி கப்பு, நம்ம சுவிட்ச் வைக்கிறதுக்காகவே அது கொடுத்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த டம்மி கப்பு இப்போ இனிமேல் நமக்கு தேவையில்லை, இதை நம்ம எடுத்து தூக்கி போட்டுடலாம். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த சுவிட்சு ஆன் ஆஃப் சுவிட்சை அந்த ஜாக் ரெண்டையுமே கனெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணுறது, அவ்வளோதான், பெரிய விஷயம்லாம் இல்லை. காடி கொடுத்துருப்பாங்க, எந்த பக்கம் காடி கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி சொருகிக்கோங்க. அவ்வளோதான். கட் ஆஃப் சுவிட்சுக்கு தேவையான ஒயர் ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த சுவிட்சை ஜஸ்ட் இன்சர்ட் பண்ணி நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது போய் லாக் ஆகிடும், அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஆன் ஆஃப் சுவிட்சு நமக்கு கரெக்டாக நம்ம எல்லா வண்டிக்கும் இருக்கிற மாதிரி ஈஸியாக அந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்சுக்கு லைன் கொடுக்கணும். நமக்கு ஹெட்லைட்லேருந்து வருது இல்லையா லைனு, அந்த லைனை விட்டுட்டு நமக்கு வண்டியிலேருந்து வரும் பாருங்க ஹெட்லைட்டுக்கு, அந்த ஜாக்கை நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஜாக்கில் மொத்தம் 5 ஒயர் வரும். 5 ஒயரில் எந்த ஒயரில் வந்து நமக்கு மெயின் வோல்ட் வருது அப்படின்றத பார்க்கணும். இது அநேகமாக ஹோண்டா பொறுத்த வரைக்கும் அந்த பிளாக் லைனில் தான் மெயின் வோல்டேஜ் வரும், பேட்டரி வோல்டேஜ் வரும். ஸோ நம்ம பேட்டரி லைன் வோல்டேஜை நம்ம செக் பண்ணணும். இப்போ அதில் மட்டும்தான் நமக்கு லைன் வருதா இல்லை வேறு எதனா மெயின் வோல்ட் வருதான்றதை செக் பண்ணுறதுக்கு நமக்கு டெஸ்டிங் லேம்ப் தேவைப்படும். டெஸ்டிங் லேம்ப் எடுத்துக்கலாம். இந்த டெஸ்டிங் லேம்ப்பு நம்ம எதனா ஒரு இடத்துல எர்த்தில் ஃபஸ்ட்டு கொடுத்துக்கலாம். எர்த்தில் கொடுத்துட்டு நம்ம செக் பண்ணால் மெயின் லைன் வருதா இல்லைன்றது நமக்கு தெரியும்.
ஏதோ ஒரு இடத்துல ரேண்டமாக கொடுக்கலாம், ஒயரில் தான் கொடுக்கணும் இல்லை, இல்லை பாடியில் கூட கொடுத்துக்கலாம். நான் வேணால் பாடியில் கூட கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஏதோ ஒரு இடத்துல எர்த்து கொடுத்துட்டு நம்ம இந்த பின்னில் சாவி ஆன் பண்ணிக்கலாம். சாவி ஆன் பண்ணி எதில் மெயின் வருது அப்படின்றது பார்க்கலாம். அந்த பிளாக்கில் வந்து மெயின் வரும், இந்த பிளாக்கில் மட்டும் மெயின் வரும். ஏன்னா ஹோண்டா குரூப் பொறுத்த வரைக்கும் கீ செட் ஆன் பண்ணோடனே வர லைன் வந்து பிளாக் லைனு, அதில் மெயின் வருது. வேறு அதே மாதிரி வேறு எதனா பின்னில் மெயின் லைன் வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும். வேறு எதுலேயும் வரல, அந்த பிளாக்கில் மட்டும்தான் வருது. ஓகே, இப்போ நமக்கு ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய மெயின் லைனில் நம்ம இப்போ கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம லைட் எரியுதான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம் ஒரு டைமு. போகலாம். இப்போ லைட் எரியுது. நம்ம இந்த லைனை கட் பண்ணோன்னே பாருங்கள், லைட் எரியாது, ஆஃப் ஆகிடும். ஏன்னா ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய மெயின் லைனே அதுதான். இது வந்து டைரெக்டாக போயிட்டே இருக்கும், சுவிட்சிலேருந்து வராது, டைரெக்டாக வந்து மெயின் லைன் போயிட்டே இருக்கும். ஓகே, இப்போ அந்த லைனை நம்ம கட் பண்ணிட்டோம். கட் பண்ணோடனே லைட் ஆஃப் ஆகிடுச்சு. இந்த லைனை ரெண்டு பக்கம் வருது இல்லையா? இப்போ ஒரு ஒயரை கட் பண்ணிட்டா டபுள் ஆகிடுது. அதை வந்து நம்ம ஒரு லைனு சுவிட்சுக்கு இன்னும் சுவிட்சிலேருந்து அவுட்டை வந்து இன்னொரு லைனும் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொடுத்து காட்டுற பாருங்கள், டச் பண்ணி பார்க்கலாம். இப்போ லைட் எரிதானே? ஓகே, நமக்கு மறுபடியும் அந்த லைனை டச் பண்ணால் லைட் எரியுது. இந்த ரெட் கலர் லைனை நம்ம வந்து வண்டியிலேருந்து வோல்ட் வருது இல்லையா, அந்த லைனில் டைரெக்டாக கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு துண்டு ஒயர் எடுத்து நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம் டைரெக்டாக. நமக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒயர். அதுக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணுறது. வரக்கூடிய மெயின் லைனை நான் ரெட்டில் கொடுக்குறேன், அதாவது சுவிட்சுக்கு இன்புட்டாக கொடுக்குறேன்.
ஓகே.
இப்போ இது ரெண்டையும் டேப் அடிச்சுக்கலாம், ஏன்னா எர்த்தாகாமல் இருக்கணும், அதனால் டேப் அடிச்சுக்கலாம். மெயின் லைனு கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும் லைனு.
இந்த லைனை கரெக்டாக நல்லா டேப் அடிச்சுக்கோங்க. ஏன்னா கண்டினியூஸாக வரனால எங்கன்னா ஒரு இடத்துல இரும்பில் இல்லைன்னா பாடியில் எங்கே டச் ஆனாலும் ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, ஃபீஸ் போகும் அடிக்கடி. அதனால் நமக்கு இது வந்து நல்லா டேப் அடிச்சுக்கிறது பெட்ரு. சிலிவு இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட சிலிவு இல்லை, அதனால் நான் டேப் அடிக்கிறேன். அது அப்புறம் சுவிட்சிலேருந்து வரக்கூடிய அவுட் லைனை நம்ம கட் பண்ணி விட்டு இன்னொரு லைனில் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கும் ஒரு துண்டு ஒயர் போட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய சைடு வருது இல்லையா லைன், நம்ம கட் பண்ணி விட்டதில் இன்னொரு லைனில் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கும் ப்ராப்பராக நம்ம டேப் அடிச்சுக்கிட்டு இதுக்கு மேலே இன்னொரு டைம் வந்து அந்த ஒரிஜினாலிட்டி மாதிரி நல்லா க்ளீனாக டீசெண்டாக டேப் அடிச்சுக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும். என்றைக்காவது யாராவது கழட்டினா கூட இது ஒரிஜினல் ஒயரான்ற டவுட் வந்துடணும் நமக்கு. நம்ம கட் பண்ணி அடிச்சது தெரியக்கூடாது அவ்வளோ சீக்கிரம். நல்லா செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியணும். அதனால் நம்ம கரெக்டாக டேப் அடித்து க்ளீனாக நீட்டாக வச்சிடணும். இப்போ ஆல்மோஸ்ட்டு சுவிட்சுக்கு நம்ம லைன் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம டைரெக்டாக பேட்ரி போட்டு செக் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ஒயிட்டை வந்து நம்ம அதோடய சேர்த்து டேப் அடிச்சிடலாம். அதுக்கு எதுவும் நம்ம கனெக்ஷன் பண்ண தேவையில்ல, அது டம்மி லைன் தான். ஓகே, இப்போ ஃபுல்லாக நம்ம டேப் அடித்து முடிச்சிட்டோம். வந்து லைன் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஹெட்லைட்டு நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே டேரெக்டாக எப்பயும் போல் ஜாக்கு ஜாயின் பண்ணிவிட்டு சாவி ஆன் பண்ணலாம். சாவி ஆன் பண்ணால் ஹெட்லைட் எரியலை. நான் உங்களுக்கு சுவிட்சு போட்டு காட்டுறேன் பாருங்கள். சுவிட்சு போட்டால் ஹெட்லைட் எரியுது, ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகுது. அதே மாதிரி டிம் டிப்பும் கரெக்டாக ஒர்க் ஆகுது பாருங்கள். ஹெட்லைட் சுவிட்சு போட்டால் மறுபடியும் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகுது, போட்டால் ஆன் ஆகுது. இப்போ நம்ம லைன் அப்போ கரெக்டாக கொடுத்துட்டோம்னு அர்த்தம். ஓகே, நம்ம இப்போ இந்த Activa 125 BS6 மாடலுக்கு நம்ம எப்படி ஹெட்லைட் லைன் கொடுக்கணும்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.